நம்ம போட்டுக்கிறதுனா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே அதுதான் ஈஸி கூட.
அனைவருக்கும் வணக்கம். எழுதுவதற்கு tholar செந்தில்நாதன் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார், எனக்கு வழிகாட்டியாக இருந்தார். ஒரு இருபது இருபத்தி மூன்று வயதில் ஒரு சிறுகதை எழுதி கிராமத்தில் இருந்தேனப்ப சிகரத்துக்கு அனுப்பினேன். அதை உடனே வெளியிட்டு ஒரு பாராட்டு கடிதம் அனுப்பி தொடர்ந்து எழுதுவதற்கு எனக்கு ஊக்கமாக இருந்தார். எனக்கு தான் ஊக்கமாக இருந்து பார்த்தால் tholar சுகுமாரனுக்கும் அதே மாதிரி சிகரத்திற்கு சிறுகதை வெளியிட்டு அவரையும் ஊக்கப்படுத்தியிருக்கிறார். இப்படி இளம் படைப்பாளர்களை ஊக்கப்படுத்தி வழிகாட்டியாக இருந்தவர் tholar செந்தில்நாதன். அவர்கள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் முதலில் மகிழ்ச்சி. tholar சுகுமாரன் தோழர் என்று இப்போ தான் சொல்கிறேன், அவர் நண்பர்கள் தான் சுகுமாரன். அவர் தோழர் நான் கூப்பிட்டதே கிடையாது, அவரும் சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், அவர் நண்பர்களை பற்றியும் அவர்கள் சந்தித்தவர்களை பற்றியும் ஒரு அதை பற்றி ஒரு புத்தக தொகுப்பு புத்தகம் வந்திருக்கு. அதில் என்னை பற்றி எழுதியிருக்கிறார். அதில் அவரை பற்றி நான் என்ன விமர்சனம் வைப்பேன் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதை வாசிக்கிறேன் நான். என் படைப்புகள் பற்றி ஜீவாவின் அபிப்பிராயங்கள் வெளிப்படையாக இருக்கும். அதை ஒரு எல்லை துணியில் சிரித்துக் கொண்டு வேறு சொல்வார். நான் உருப்படியாக எதுவும் எழுதவில்லை என்பதுதான் அவருடைய அபிப்பிராயம். அந்த சாட்டையடிதான் என்னை இன்னும் எழுத துரத்துகிறது. நான் எழுதுகிற ஜீவா ஆலோசனையை உரிமையோடு சொல்வதுண்டு. தமிழ் குழந்தை இலக்கியம் அரைத்த மாவையை அரைப்பதாக அரைவேக்கடத்தனமாக இருக்கிறது. நீங்கள் எழுதும் குழந்தை இலக்கியம் கால மாற்றத்துக்கேற்ப புதிய நெறிகளை வற்புறுத்துவதாக இருக்கட்டும் என்று சொல்வார். நாவல் எழுதப் போகிறேன் என்று அவரிடம் சொன்னபோது உங்கள் ஆசிரியர் உலக அனுபவங்களை எழுதுங்கள் என்று ஆலோசனை சொன்னார். என் குடும்ப வாழ்க்கையிலும் அவருடைய அக்கறை ஆலோசனைகள் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து அவருடைய படைப்பில் பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருக்காரு, அதே பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அவரை எல்லா துணியோடு நான் வந்து திட்டிக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. ஏன் உட்காந்து குழந்தைகளுக்கு எழுதிட்டு இருக்கீங்க, உருப்படியாக வந்து படைப்பிலக்கியம் செய்யுங்க, அதான் நிற்கும் காலத்தில் நிற்கும் அப்படின்னு நான் சொன்னது உண்டு. ஆனால் அதையும் தாண்டி அவர் எழுதியிருக்காரு. ஆனால் இப்போ அவர் எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து சிறுகதை, சிறுகதைகள், குறுநாவல்கள், அப்புறம் வீழ்ச்சி நாவல், இந்த இதெல்லாம் வந்து என்னை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காரு. நான் எதை நான் விரும்பினோ அதை எனக்கு கொடுத்துருக்காரு. நான் சுகுமாரன் பற்றி எப்படி சொல்லணும்னா, அவர் அதிகமாக அந்த எல்லாத்தையும் பழகி கலகலன்னு பேசி அப்படி பழகுறது மாதிரி எனக்கு தெரியல. அப்போ அதே இப்படி பேசுவார், அப்படியே இதாக இருப்பார்.
ஆனால் அந்த கதைகளை படித்தப்ப ஒவ்வொரு மனிதனுடைய என்னை விட எல்லாத்தன்மையோடு சொல்வேன்னு சொல்லும்போது அது என்னையோட உன்னிப்பாக கவனிச்சு தான் இருப்பாங்க. இவருடைய எல்லா படைப்புகளையும் படிக்கும்போது ஒவ்வொரு மனிதனையும் அவருடைய உணர்வுகள், அவர் பேச்சு எல்லா விஷயத்தையும் அவ்வளோ உன்னிப்பாக கவனித்து ஒரு படைப்பாளிக்குரிய தன்மையோட இந்த எல்லா கதைகளையும் சிறுகதைகளாகட்டும் அல்லது குறுநாவல்களாகட்டும் அது வீழ்ச்சி நாவலாகட்டும் எல்லாத்துலேயுமே இந்த விஷயங்கள் வந்து மிக தெளிவாக அவ்வளோ துல்லியமாக கவனிச்சிருக்காரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர் யாரையும் பழக மாட்டார், இவருக்கு எப்படி இதெல்லாம் பார்த்தாரு, எப்படி கவனித்தார், இந்த அளவுக்கு. இப்போ நானாக வந்து ஒரு தொழிற்சாலை தொழிலாளியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் வேலை செஞ்ச தொழிற்சாலையில் வேலை பார்த்தேன். அங்கே வந்து ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். ஏன்னா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் நம்ம சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், நிறைய பேர்ட்ட பழகிறது இருக்கும், பழகிற மனிதர்கள் இப்போ பார்க்குறோம். அப்போ நமக்கு வந்து அதை கவனித்து எழுதுறதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இவர் ஒரு ஸ்கூலில் போய் சின்ன பசங்களோட சேர்ந்து பழகிக்கிட்டு இப்படி இருக்காரு, இவர் எப்படி எழுதுனாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த புத்தகங்களை படிக்கும்போது ஒரு படைப்பாளிக்குரிய அந்த தன்மை இருக்கு பாருங்க, அது இன்னும் ரொம்ப நுட்பமாக ரொம்ப தெளிவாக வந்திருக்குங்கிற முதல்ல சொல்லி ஆகணும். இப்போ நான் சொல்கிறபடி இவர் வந்து படைப்பிலக்கியத்தில் இருந்தாருன்னா, இந்த குழந்தைகளுக்கு எழுதாமல் இருந்தாருன்னா நீ மிகப்பெரிய தமிழ் படைப்பாளின்னு இவர் எல்லாருமே வந்து எப்பயும் பா பாடிருப்பாங்க. இவர் மூணு புத்தகம் தான் எழுதியிருக்காரு. இப்போ படைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவர் தொகுப்பு வந்திருக்கு, ஒரு குறுநாவல் வந்திருக்கு, ஒரு நாவல் வந்திருக்கு. இவ்வளோ புத்தகம் இருக்குது, அது எழுதிக்கலாமே அப்படி இப்போ கூட தோணுது எனக்கு. இவர் சிறுவர் இலக்கியம் அதுன்னு சொல்லி போய் காலத்தை வீணாக்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசில் என்ன தோணுச்சு. ஏன்னா இந்த புத்தகங்களை படிக்கும்போது மிகச்சிறந்த தமிழுடைய படைப்பாளி இன்னும் பெரிய அளவு நிறைய எழுதியிருக்க முடியுமே அப்படின்னு தான் தோணுது. ரெண்டாவது இந்த குறுநாவல் பார்த்தீங்கன்னா ஈரன் இன்னொரு ஈரன் தோட்டம் எழுதியிருக்காரு. அது ஆண் பெண் உறவுகளில் வந்து கூடிய இந்த பிறழ்வுகள் இருக்குல்ல, இந்த பிறழ்வுகள் வந்து இயல்பாக இருக்குது, அது இயேசு காலத்துலேருந்து இன்றைக்கி வரை தொடருங்கிறது தான் விஷயம். அதை வந்து ஒரு சித்திக்கு சித்திக்கு எப்படி வந்து ஆண் பெண் உறவு இயல்பான ஒரு பிறழ்வு இன்னொரு ஆணோட எப்படி தொடர்பு, ஒரு சித்தியை வந்து அதுக்காக வந்து ரொம்ப க கடுமையாக திட்டிக்கிட்டு கண்டிச்சுக்கிட்டு இருந்த சித்தப்பா, அது சித்தி இறந்த பிறகு அவர் எப்படி இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுருக்காரு, இப்படியான இப்படி இயல்பான வாழ்க்கை சம்பந்தமான பல விஷயங்கள் இந்த கதைகளில் வந்தாலும் இவர் செம்மலில் சிகரத்தில் இருந்த கதைகள்லாம் பார்த்திங்கன்னா சாதாரண அடித்தட்டு மக்கள் அவங்க படுற பாடு, அந்த கஷ்டம், சின்ன குழந்தைகள் படுற வேதனை, எல்லா விஷயங்களுமே மிக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த வீழ்ச்சி நாவல் பார்த்தோன்னா வீழ்ச்சிங்கிற பேரை பார்த்தோன்னே இந்த போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டம், அரசு ஊழியர் போராட்டம் இரண்டையும் இணைத்து எழுதப்பட்டது. அது சம்மந்தமாக அனுபவங்கள் எழுதப்பட்ட நூல் தான் வீழ்ச்சி. ஆனால் இது வந்து இந்த போராட்டம் மட்டுமே மையமாக இல்லை. ஒரு சாதாரண ஆரம்ப பள்ளிக்கூடம் எப்படி நடக்குது, அங்கே ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க, பாடத்திட்டம் எப்படி இருக்குது, அப்புறம் அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, ஒரு ப்ரொமோஷன் வேணாலும் ஒரு இடமாறுதல் வேணால் கூட எப்படி காசு கொடுத்து இடமாறுதல் வாங்க வேண்டியது இருக்குது, ஆசிரியர்களுடைய சிந்தனை முறை எப்படி இருக்குது, அவங்க ஏன் போராட்டத்துக்கு பல பேர் வர்றதில்லை, நிறைய விஷயங்களை வந்து இந்த புத்தகம் வந்து அப்படியே இவரோட அனுபவத்தை தான் எழுதியிருக்காரு. ஆசிரியர் போராட்டம் நடக்கும்போது இவர் பல ஸ்கூல் பள்ளிக்கூடங்களுக்கு போய் போராடுங்க, ஸ்கூ ஸ்கூலை இழுத்து மூடுங்க அப்படின்னு தேர்தல் பல விஷயங்களை செஞ்சுருக்காரு. அப்படி செய்யும்போது அவங்கெல்லாம் எப்படி வந்து இதை வந்து அவங்க வந்து மறுத்துறாங்க, நிறைய ஆசிரியர் ஏன் போராடாமல் இருந்தாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகம் வந்திருக்கு.
அப்போ நண்பர் மார்ட்டின்னு ஒருத்தர் இந்த கதையில் வர்றாரு. அவர் சொல்லுவார், ஏன் இப்படி இருக்காங்கன்னா, நீங்கள் அரசியல் ரீதியாக ஆசிரியர்கள் திரட்டவில்லை, வெறும் போனஸ்க்காகவும் சம்பளத்துக்காகவும் இல்லை பதவி உயர்வுக்காகவும் இப்படி தான் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் போராடிருக்கீங்க, அரசியல் தான் திரட்டிருக்கீங்களா, அப்புறம் ஆசிரியர் போராட்டம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நண்பர் சொல்கிற மாதிரி இந்த கதையிலே இது ஆசிரியர் போராட்டத்தை பற்றி விமர்சனமாக கூட இது வந்திருக்கு இந்த புத்தகத்தில். இது எம்ஜிஆர் காலத்தில் எப்படி அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எம்ஜிஆர் எப்படி ஒடுக்கினார், கருணாநிதி காலத்தில் எப்படி வந்து அவர் எப்படி ஒடுக்கினார், ஜெயலலிதா பிள்ளைகளை மிக எப்படி கடுமையாக அரசு ஊழியர் போராட்டத்தை ஒடுக்கினார்கள், இது பதிவாக இந்த வீழ்ச்சி நாவல். அதாவது வரலாற்று ரீதியாக அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் போராட்டங்களை எப்படி வந்து அரசு வந்து ஒடுக்குது, எப்படி ஜனங்க வந்து இவங்க மேலாம் வந்து நம்பிக்கை வச்சு ஒரு பிரமையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் ஏன் போராடாமல் இருக்காங்க, இவங்க ஏன் மிடில் கிளாஸ் மத்தியதர வர்க்க மனப்பான்மை ஏன் ஆசிரியர்களுக்கு இருக்குது, போராட்ட குணம் ஏன் இவங்களுக்கு வரலை, இப்படிங்கிற ஒரு வரலாற்று ரீதியாக பதிவாக அந்த புத்தகம் இருக்குது. இந்த அனுபவம் இது என்ன கேட்டிங்கன்னா, இந்த வீழ்ச்சிங்கிறது இப்போ போராட்டங்கள் வீழ்ச்சி இல்லை, இந்த வீழ்ச்சியிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு புதிதாக எப்படி வந்து அமைப்பது, புதிதாக எப்படி போராடுவது, புதிதாக எப்படி வந்து அரசை எதிர்ப்பது அப்படிங்கிற வழிகாட்டக்கூடிய ஒரு புத்தகமாக கூட நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், ஆசிரியர்களுக்கிடையேயான உறவு, அவங்க நட்பு, அவங்க பழக்க வழக்கம், ஆண் பெண் உறவுகளில் கூடியது, இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு தெரியாத அந்த சாதாரண பள்ளி ஒரு ஐம்பது பேருக்கு ஐம்பது அறுபது அறுபது ஒரு பள்ளி ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க, சின்ன ஸ்கூலு, இது என்ன பெருசாக இருக்கப்போ நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதுக்குள்ளேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மனிதர்கள் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு மிக துல்லியமாக நுட்பமாக அதை கவனித்து அதை ரொம்ப வந்து தெளிவாக புரியும்படி எழுதுகிற அந்த விஷயம் இருக்குல்ல. இதை பார்க்கும்போது சுகுமாரன்கிற படைப்பாளி படைப்பாளி இன்னும் மிகப்பெரிய படைப்பாளி இருந்திருக்கணும். இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருந்தார். நான் படைப்புலகத்தில் இருந்த என்னுடைய கருத்து இப்போ கூட சொல்கிறேன், இன்னும் நிறையா வந்து படைப்பிலக்கியங்களை படைத்திருந்தார் என்றால் அவர் மிகச்சிறந்த படைப்பாளியாக தமிழில் போடக்கூடிய முத்திரை பதித்திருப்பார். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஒரு பத்து சிறுகதை எழுதியிருக்காரு, ஒரு அஞ்சு குறுநாவல் எழுதியிருக்காரு, ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இவருடைய முயற்சியை பூரா என்ன பண்ணிட்டார் வந்து மிச்ச இதில் துறையில் செலவு பண்ணிட்டார். எழுதிட்டே இருக்கார். அவர் எழுதுவதே வாழ்க்கை அவருக்கு, வேறு ஒன்றும் அவருக்கு வாழ்க்கையே கிடையாது. ஆனால் படைப்பதை பொறுத்தவரை ரொம்ப இயல்பாக மனிதர்கள் துல்லியமாக அவங்க குணங்களை கவனித்து பண்ணக்கூடிய சிறப்பு இருக்கு பாருங்க. அந்த தன்மை வந்து நான் வந்து இந்த திருப்பி ஒரு சொன்னதுக்காக திருப்பி ஃபுல்லாக படிக்கும்போது அதான் இப்படிப்பட்ட ஆள் இவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு, நம்ம கவனிக்காம விட்டோமே எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது படிக்கும்போது. மிக ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த கூட்ட நேரம் குறைவாக இருக்கிறதுனாலையும் இதை பற்றி ஒரு பெரிய கட்டுரை ஒன்று சிறுகதை பற்றியும் நாவலை பற்றியும் குறுநாவல்களை பற்றியும் பெரிய ஆராய்ச்சி நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வந்து இந்த கூட்டத்தில் நம்ம செய்ய சொல்ல முடியாது. நான் என் பேரை சுருக்கம் முடிக்கிறேன். நண்பருக்கு நன்றி.